தூங்கா நகரத்தை தூங்காமல் பாதுகாக்கும் ஈசி டெக் சிசிடிவி. தமிழகத்திலேயே விற்பனையில் மட்டுமல்லாது சேவையிலும் சிறந்த தரத்தை கொடுத்து வரும் ஈசி டெக் சிசிடிவி ஷோரூமின் பிரம்மாண்ட திறப்பு விழா.
Trichy சீதாலட்சுமி ராமசாமி மகளிர் கல்லூரி ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் திருக்குறளுக்கு இசையமைத்து பாடும் சாதனை முயற்சியில் ஈடுபட்டனர். முதற்கட்டமாக எழுபத்தைந்து திருக்குறளுக்கு இசையமைத்து பாடி சாதனை நிகழ்த்தினர். கடவுள் வாழ்த்து, அன்புடைமை, இனியவை கூறல், ஈகை, வாய்மை, மெய்யுணர்தல், அவா அறுத்தல், துறவு ஆகிய அதிகாரங்களில் உள்ள எழுபத்தைந்து குறள்களுக்கு இசைத்துறை தலைவர் லலிதாம்பாள் இசையமைத்தார். அதனை மாணவிகள், ஆசிரியர்கள் உட்பட மூன்றாயிரத்து இருநூறு பேர் ஒன்றிணைந்து பாடினர். இந்த உலக சாதனை முயற்சி விருக்சா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. திருக்குறளை இசையுடன் பாடும்போது எளிதில் புரிந்து கொள்ள முடியும். வரும்காலத்தில் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறளுக்கும் இசையமைத்து பாட முயற்சிகள் நடந்து வருவதாகவும் மாணவிகள் கூறினர்.
இந்த வருடம் எமது கல்லூரியில் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழாவாக பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பவள விழாவில் பல பயனுள்ள சிறப்பான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு முயற்சியாக திருக்குறளை இசையமைத்து பலவித ராகங்களில் மெட்டு அமைத்து இசைத்துறை பே பேராசிரியை முனைவர் லலிதாம்பாள் அவர்களின் நெறிப்படுத்துதலோடு இன்று எழுபத்தைந்து திருக்குறள்களை கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவியர்களும் இருநூறு ஆசிரியர்கள், ஆசிரியர் பணியாளர்கள் அவர்களும் இசைத்து இதனை உலக சாதனையாக நிகழ்த்தி முடித்துள்ளனர்.
இன்னைக்கு எங்கள் கல்லூரியில் ரொம்ப ஒரு சிறப்பான நாள். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் உலகத்தில் என்றைக்கும் இல்லாத சாதனையாக முத முறையாக எழுபத்தஞ்சு திருக்குறளை இசையாக பா அமைச்சு பாடியிருக்கோம். இசையாக அமைச்ச எங்கள் ப கல்லூரி இசை ஆசிரியர் லலிதாம்பாள் மேடம்க்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஒரு மாஸ் ஈவெண்ட்டை நாங்கள் WorldRecord பண்ணி வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு பண்ணி இந்த செவன்ட்டி ஃபைவ் திருக்குறள், இந்த வருஷம் எங்கள் காலேஜ் பிளாட்டினம் ஜூப்ளி இயர், அந்த பிளாட்டினம் ஜூப்ளிக்காக செவன்ட்டி ஃபைவ் குறள் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒன்று நிறைய குறள் எடுத்து பாடலான்னு மேம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக திருக்குறளுங்கிறது அன்று இன் அன்று ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் இனிமேல் ஃப்யூச்சர்லேயும் எத்தனை என்னெல்லாம் வேணுமோ வாழ்க்கையில் அத்தனை கருத்துக்களும் இருக்குது. அப்படியாப்பட்ட திருக்குறளை சூஸ் பண்ணது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதை தவிர பேச்சு பேசுறது சும்மா வாய் வழியாக சொல்கிறது, பரீட்சைக்கு படித்து எழுதுறது தவிர பாட்டாக பாடும்போது நல்ல ரீச் இருக்கும், நல்ல ஞாபகம் இருக்கும். ஸோ ஈஸியாக சொல்லிக் கொடுக்கும் போதே பாட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க நிறையா பள்ளிகளில். அந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் காலேஜில் இன்றைக்கி நாங்கள் அதை பாட்டாக பாடியிருக்கோம். டிஃப்ரெண்ட்டான ராகாஸ் எல்லாம் சூஸ் பண்ணி ரொம்ப பெக்குலியராக டியூன் பண்ணி ஸ்பெசிஃபிக்காக ஸ்வராஸ்லாம் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க எங்கள் மேம். இதில் இந்த இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் நாங்கள் ஒரு பார்ட் அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.